ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலைச்சேரியில் தாங்க. மலைச்சேரியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா என்ற சுடர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் வந்து பார்த்தாலே வந்து தெரியுது, அவன் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஏமாற்றி தான் வந்து இந்த சொத்தெல்லாம் வந்து குமிச்சு வச்சுருப்பான். அவனை பார்த்தாலே தெரியுது, அவன் முகரக்கட்டையை பார்த்தாலே வந்து எல்லோரும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்ககிட்ட வந்து அவன் சொத்தெல்லாம் வந்து ஆட்டியை போட்டுட்டு போகிறது வந்து ஒன்றும் தப்பே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சுடர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நல்ல பொண்ணுடைய உருவத்தை வந்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய பேரை வந்து நான் வந்து இவங்களுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறேன். சுடர் வந்து இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அவங்களுக்கும் வந்து தோணுது, என்ன இருக்கிறவங்ககிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒன்றுமே வந்து தப்பு கிடையாது, இல்லாதவங்ககிட்டேருந்து வந்து இருக்கிறவங்க வந்து எடுக்கிறது தான் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தவறே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து இல்லாதவங்க இருக்கிறவங்க கிட்ட வந்து இல்லாதவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்னு தான் வந்து நான் வந்து சொல்லுவேன். சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து வாட்டி வதக்கி எடுக்கிறாங்க. நீ வந்து என்னென்ன வந்து வேலை பண்ண, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து எதுக்காக வந்து சுடர் வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு வந்து மல்லி இருந்தால் தான் வந்து நான் வந்து சாப்பிடுவேன், மல்லி இருந்தால் தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து மல்லி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு வேளை வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு, சுடருக்கு வந்து தேவையானது வந்து காசு பணம் சொத்து நகை பணம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும், இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து பிரித்து வச்ச பாவம் வந்து தேவையில்லை நமக்கு, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இந்த வேலையை வந்து பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கூட வந்து இருக்கலாம் கண்டிப்பாக வந்து. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருந்தால் வந்து ரொம்பவே வந்து எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும், ஆனால் அவங்க காசு பணம் வந்து எனக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதில் வந்து சொன்னாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. சுடர் வந்து இப்போ வந்து மல்லி வந்து எனக்கு வந்து வேணுமே வேணும், மல்லி வரணும், மல்லி இங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. மல்லி வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து மல்லி வந்து விஜயோட சட்டையை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து உங்களுக்காக வந்து நினச்சிட்ருக்கேன், வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், துடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை நினச்சி மல்லி வந்து விஜயை வந்து நினச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வெண்பாவையும் நினச்சி இன்னுமே வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பாண்ட் வந்து பயங்கரமாக வந்து கனெக்ட் ஆச்சு. அந்த பாண்டை வந்து கண்டிப்பாக வந்து கெடுத்தது வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுடர் தான். அவங்க வந்து உள்ளே வந்ததுனால வந்து இவ்வளோ பெரிய குழப்பங்கள் வந்து உண்டாச்சு. அவங்களே வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படியோ வந்து மாமனாரை வந்து ஒன்றா வந்து இணைச்சிட்டாங்க. விஜயும் அதுக்கப்புறம் கதிரேசனும் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒன்றா இருக்கிற மாதிரி வந்து சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி விட்டுட்டாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் வந்து என்ன நடக்க போகுது, சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அந்த ராஜேஸ்வரிக்கு கிடைக்க போகுது ஜூஸுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ராஜேஸ்வரி தான் வந்து விஜய் கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் ஒன்று விடாமல் வந்து மொத்தம் வீடு, காரு, பணம், சொத்து, நகை, பணம் எல்லாத்தையும் வந்து அவங்க தான் வந்து அடிச்சுக்கிட்டு வந்து போனாங்க. ஸோ அதனால் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதனால் வந்து அவங்க கிட்ட இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் வந்து விஜய் வந்து மீட்டு எடுக்கணும். அவங்களுடைய சொத்து பணம் எல்லாத்தையுமே வந்து மீட்டு எடுக்கணும். அப்படி மட்டும் மீட்டு எடுத்தாங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். ஏற்கனவே வந்து விஜய்க்கு வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாங்க விஜயை வந்து. இப்போ மறுபடியும் வந்து விஜயை வந்து கதிரேசன் கூட வந்து போயிருக்காரு. அதனால் வந்து மறுபடியும் வந்து கதிரேசன் வந்து ஏதாச்சும் வந்து விஜய் வந்து ஒரு ஆபத்தான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பயமாக வந்து இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருந்துட்டு தான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. பாவங்க, யாராக இருந்தாலுமே வந்து ரொம்ப வந்து மனசு வந்து பயங்கரமாக வந்து வலிக்கும். அந்த அளவுக்கு வந்து வலியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து கொடுக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இதை வந்து எப்படியாச்சும் வந்து சுடர் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்தே ஆகணும், மல்லி இருந்தால் தான் நான் வந்து சாப்பிடுவேன், மல்லி இருந்தால் தான் தூங்குவேன், மல்லி இருந்தால் தான் வந்து எல்லாமே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து ஒரு டபுள் கேமிங்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களா, இல்லை வந்து உண்மையிலேயே வந்து மல்லி மேலே வந்து நமக்கு வந்து எந்த விருப்பம் இல்லை, அவள் இருந்தால் வந்து விஜய் கூட வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்படியே வந்து இருந்ததுன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். சரி, ஓகே, எப்படியோ வந்து பைத்தியம் மாதிரி நடித்து ரொம்பவே வந்து அப்போவே அப்ராணியாக வந்து நடித்து இந்த வாழ்க்கையிலேருந்து வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படியாச்சும் வந்து பணத்தெல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி வந்து சுடர் வந்து உள்ளே வந்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்படி இருக்கும்போது வந்து அப்படி நினச்சி வந்து உள்ளே வந்திருந்தாங்கன்னா விஜய் கிட்ட வந்து ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஓடி போனதுனால வந்து மறுபடியும் வந்து பிடிச்சி கதிரேசன் கிட்ட வந்து கோத்து விட்டாங்க. இப்போ கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து சொத்து பணம் எல்லாமே வந்து அவர் வந்து வச்சுருக்காரு. அந்த சொத்து பணத்தை எல்லாத்தையுமே வந்து உன் பேருக்கு வந்து மாற்றுறேன் அப்படி இப்படின்னு வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து சுடர் வந்து எதிர்பார்த்தது வந்து இதுதான், நமக்கு வந்து சொத்து பணம் காசு பணம் தான் வந்து தேவை. ஸோ அதை வந்து இந்த கதிரேசன் சொட்டமண்டியங்கிட்டேருந்து வந்து எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருக்காங்க. அதனால வந்து அவனை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து சுடர் வந்து இப்படி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கதிரேசனை பற்றி மொத்தமாக வந்து இன்னும் வந்து தெரியாமல் இருக்காங்க. அவன் எப்படியாப்பட்ட கேடி சொட்டத்தலையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியாமல் வந்து மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்படி வந்து மாட்டிக்கிட்டேங்க, நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து சொட்டத்தலையங்கிட்ட கதிரேசன் கிட்ட வந்துட்டு மாட்டிக்காதீங்க. அவன் வந்து ஒரு மோசமான ஆள். அந்த மோசமான ஆளுக்கிட்டேருந்து வந்து நீங்கள் வந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தான் வந்து தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.